வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் SmackDown highlights தான் தமிழில் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா ராவில் நம்ம ப்ராக் லெஸ்னர் அண்ட் ரோமன் ரெயின்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆயிருந்தாங்க. ஸோ அதை மையமாக வச்சு தான் நம்ம பால் ஹேமன் வந்து இந்த வாரம் SmackDown வந்து ஓப்பனிங் ஷோ கொடுக்குறாரு. ஸோ அவர் வந்து பேச ஆரம்பித்தது என்னது பார்த்தீங்கன்னா, இந்த SmackDown இந்த wwe ஆட்சியே பார்த்தீங்கன்னா எங்கள் விஷன் டீம் கையில் தான் இருக்குது, நாங்கள் தான் அதிகாரம் பண்ணுவோம். ஸோ ரோமன் ரெயின்ஸ் வந்து ரிட்டர்ன் ஆயிருந்தான், பட் அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை. ஸோ இந்த wwe main event மேட்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு செய்ய போகிறது எங்களுடைய விஷன் டீம் தான் அப்படின்னு நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம Usos வந்துடுறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்களுடைய அண்ணன் ரோமன் ரெயின்ஸ் வந்து ரிட்டர்ன் ஆகிட்டான். ஸோ உங்களுடைய ஆட்டம்லாம் இனிமேல் வேலைக்கு ஆகாது. ஸோ இந்த அதிகாரம் wwe அதிகாரம் பார்த்தீங்கன்னா எங்கள் கையில் தான் இனிமேல் இருக்க போகுது அப்படி நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே Cody Rhodes வந்து வருவதற்காக என்ட்ரன்ஸ் மியூசிக் போடுறாங்க. பட் அங்கே பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ட்ரூ மேக்னெட்டி வந்து நம்ம Cody Rhodes வந்து அட்டாக் பண்ணிட்டாரு. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம Usos வந்து போயிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கே SmackDown-க்கு வந்தது நம்ம இலிஜோ ட்ராகனோ. ட்ராகனோ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் சேலஞ்சு பண்ணுறாரு வாரம் வாரம். ஸோ இந்த வாரத்துலேயும் அதே மாதிரி ஓப்பன் சேலஞ்சு வந்து மேட்ச் வந்துருந்தார். இந்த வாரம் SmackDown-ல் வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம J D judgement team member. So இவருக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லக்கூடாது, ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. நம்ம ஜேடியுமே பார்த்தீங்கன்னா ட்ராகனோ வந்து செம்மையாக அட்டாக் பண்ணார். ஆனால் ட்ராகனோ வந்து சும்மா சொல்லக்கூடாது, அவர் வந்து தரமான பெர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுக்குறாரு. நம்ம செமி செயின்ட்டே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவர்கிட்ட இருந்து டைட்டில் எடுத்தார். அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் இங்கேயும் கொடுத்துருப்பாரு. ஸோ ஈஸியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜேடியை வந்து வீழ்த்திட்டாரு. ஸோ அவருடைய டைட்டிலை அவரே தக்க வச்சுட்டாரு. ஆனால் ட்ராகனோ இன்னும் சாம்பாவோட மோதுவதை பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சுக்கிட்டே வராரு. இவங்களுக்குள்ள புதிய ஸ்டோரி லைன் வந்து உருவாகலாம். அடுத்து வந்தது பார்த்தீங்கன்னா நம்ம சார்லட் பிளேயர் அலெக்சா பிளேஸ். இவங்க வந்து வார் கேமில் வந்து ஜாயின் பண்ணலை, இன்னும் திருப்தி இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது நம்ம சார்லட் பிளேயர் ரியா ரிப்ளி. ஸோ இவங்களுக்குள்ளே பேசி தனியாக பேசிக்கோங்கன்ட்டு அலெக்சா பிளேஸ் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. பட் ஒரு வழியாக சமாதானமாகி வார் கேமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சார்லட் பிளேயர் ரியா ரிப்ளி வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் நம்ம பால் ஹேமன் வந்து ஜென்ரல் மேனேஜர் வந்து பார்த்து பேசுகிறாரு. ஸோ இன்றைக்கி பிரான்சன் ரீடு அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் இருக்குது. ஸோ அந்த மேட்ச்சில் எங்களுடைய விஷன் டீம் வந்து அதிகாரத்தை காட்டும் அப்படின்றத அங்கே சொல்லுவார். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்மலா கிரூஸ் அண்டு பிரான்சன் ரீடு அவங்களுக்கான மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நான் டோர்னமெண்ட் மேட்ச். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறவங்க நம்ம ஜான்சனாவோட வந்து மோதுவதற்கான ஒரு வாய்ப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்மலா கிரூஸ் அவருடைய தரமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருந்தாரு. தனியாலாம் நின்று பார்த்தீங்கன்னா நம்ம லோகன் பாலு, பிரான் பிரேக்கர் அவங்க ரெண்டு பேர்த்தையுமே சமாளிச்சுக்கிட்டு இருந்தார். பட் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்து அட்டாக் பண்ணுவாங்க நம்ம கார்மலா குரூஸை. பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸு அவர் வந்து காயமடைஞ்சிருந்தார். பட் இருந்தாலும் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்மலா குரூஸ் வந்து உதவி பண்ணியிருந்தார். ஸோ அவர் வந்து வெற்றியை பதிவு செஞ்சுட்டாரு. விஷன் டீம் வந்து தோத்துட்டாங்க. பட் அங்கே கோடி ரோட்ஸ் வந்து ஒரு வார்த்தை தரமான ஒரு ஸ்பீச் கொடுத்துருப்பாரு. ஸோ பால்ஹேமன் நீ வந்து உன் மைண்டில் வச்சுக்கோ, ஸோ உங்களுடைய விஷன் டீமும் நான் இருக்கிறது வரையும் டாமினேட் பண்ணவே முடியாது. ஒன்று மறந்துட்டேன், நான் ப்ரா ப்ராக் லெஸ்னரவே பார்த்தீங்கன்னா ஓட விட்டவன். ஸோ உங்களுடைய டீமை வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுவேன்.
ஸோ இந்த வார் கேம் வந்து தரமானதாக இருக்கும் அப்படின்றத சொல்லுவார். பட் அங்கே பேக் ஸ்டேஜில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கூலியாக வர்றாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜா செல்சி கிரீனை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. செல்சி கிரீனே பார்த்தீங்கன்னா பின்னாடி தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. பட் திரும்ப வந்துட்டு நம்ம ரெண்டு டைட்டிலை வச்சுக்கிட்டு எத்தனை பேர் தான் சமாளிக்கிறது அப்படின்ட்டு அங்கே புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. பட் அங்கே ஜாடி கார்கில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்சி கிரீனை வந்து மீட் பண்ணுவாங்க. இவங்களுக்குள்ள என்னன்னு தெரியல, புதிய ஒரு ஸ்டோரி லைன் அடுத்து இருக்கலான்றதை எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் நம்ம செமிசைன் டீம் வார் கேமுக்கான டீம் இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Shinsuke Nakamura, Dragon Lee, Motor Gun City இவங்க வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து யாரை எதிர்த்து பேசிகிட்டு இருப்பாங்க பார்த்தீங்கன்னா நம்ம சோலோசிகா எம்எஃப்டி டீம். சோலோசிகாவுமே பார்த்தீங்கன்னா திரும்ப ரீப்ளே கொடுத்துருப்பாரு. ஸோ உங்களை நாங்களும் கதற விட்டுருவோம் அப்படின்ட்டு. இவங்களுடைய மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் SmackDown-ல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் சர்வைவர் சீரிஸ் மாதிரி இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கே SmackDown-ல் ஒரு டேக் டீம் மேட்ச்சு, நம்ம டிஐஒய் டீம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ஷன் டீம் மெம்பரை எதிர்த்து வந்து ஒரு டேக் டீம் மேட்ச் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா மேன் டேக் டீமுக்கு வந்து நேரடியாக மோதலாம் அப்படின்ற ஒரு மேட்ச் தான் இது. ஸோ இதில் ஃப்ராக்ஷன் டீம் மெம்பர் வந்து தரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. பட் என்னதான் இருந்தாலும் அங்கே ஃப்ராக்ஷன் டீம் மெம்பர் வந்து தோற்றுருப்பாங்க. அங்கே வந்து அவங்களுடைய மூமுடியை வந்து பார்த்தீங்கன்னா கழட்டியிருப்பாங்க. இதில் வந்து கவன சிதறல் ஏற்பட்டிருக்கும். ஃப்ராக்ஷன் டீம் மெம்பர் வந்து தோற்றுருப்பாங்க. டிஏ டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சுட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டில் நம்ம உமன் அவங்களுக்கான பேச்சுவார்த்தைக்காக பார்த்தீங்கன்னா நம்ம Charlotte Flair and Rhea Ripley அவங்களுடைய டீம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வர்றாங்க. அங்கே வந்து ஃபிஃப்த் மெம்பராக பார்த்தீங்கன்னா நம்ம ஏஜே லீ வந்து அவங்க டீமில் வந்து சேர்க்குறாங்க. பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து இருந்து நம்ம நாயா ஜாக் வந்து அட்டாக் பண்ணிடுறாங்க. ஏஜே லீ வந்து பார்த்தீங்கன்னா பெக்கி லிஞ்ச் வந்து அட்டாக் பண்ணிடுறாங்க. ஸோ வார் கேமுக்கான ஒரு புதிய டீம் வந்து உமனுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இந்த வாரம் SmackDown வந்து எப்படி இருந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. ஸோ வீடியோவை கடைசி வரையும் தொடர்ந்து பார்த்ததுக்காக நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.